அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்புக்குரிய உறவினர்களே, இந்த பதிவு வந்து அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், யாரும் ஜோக்காக எடுக்காதீங்க. இது வந்து எங்களோட மார்க்க சம்பந்தப்பட்ட ஒரு விடயம், சரியா? நான் ஒரு திட்டத்தை வகுத்துக்கிட்டு போகும்பொழுது நம்மளோட மார்க்கம் உங்களுக்கு அடங்கிக்கிறதால நான் எல்லாத்தையும் யோசிக்க வேண்டியதாக இது. ஒன்றாவது, நான் கடந்த காலங்களில் வந்து நிறைய வீடியோ பேசிக்கேன். மூளை மாற பேசுகிறது, குறிப்பிட்ட மூளைன்னு தான் பேசுவேன். நீங்கள் எவ்வளோ தவறாக எனக்கு கமெண்ட் பண்ணி, ஒரு மௌலவியை பேசக்கூடாது, சரியில்லை, அவங்களுக்கு கண்ணியப்படுத்தணும், அவங்கள வந்து அவங்களோட சும்மா இக்கட்டி பேசுறது சரியில்லைன்னு நீங்களும் பல கமெண்ட் போட்டிருக்கீங்க. அன்றைக்கு கதை வேறு, இன்றைக்கு பாருங்கள், எல்லா மூளையும் தப்பு சொல்ல இல்லை. இப்போ எம்பேசியில் இருக்காங்க தானே, ஸ்ரீலங்காவில் குவைத் எம்பேசி உள்ளுக்க வேலை செய்கிற பிர்தோஸ் ஹாஜியார் இருக்கார் தானே, அவர் மௌலவி. பிர்தோஸ் ஹாஜியார் மௌலவி. அவரை அவர் அப்படி செய்வான்னு நான் நினைக்கல, இந்த மாதிரி பேசுறதுக்கு வழிவப்பான்னு நானும் நினைக்கல. இது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? நான் இப்படி ஒரு வீடியோ பண்ணுறது வந்து தவறு தான், இல்லைன்னு நான் சொல்லல. தவறு யான்னு கேட்டால் எனக்கு செய்ய வழி இல்லை. எனக்கு நான் என்ன செய்கிறது? என்னோட ஏகே ஃபவுண்டேஷனுக்கு நான் லெட்டர் வந்து அவரோட கையில், அதாவது எம்பேசர் கையில் எங்கள் ஊருக்கு வரும்போது நான் கொடுத்தேன். கொடுத்ததை அவர் அங்கே நான் நம்பரை வாங்கிட்டு ஒரு மூணு நாள் கழித்து அவர் கால் பண்ணார். சொல்கிறாரு, தம்பி நான் ரிஸ்லான், நான் 3 நாளைக்கு போவே இல்லை, லீவுனா வேலைக்கு போவே இல்லை, நான் உங்களுக்கு அதுக்கு போகிறோம், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சொன்னார். அடுத்த நாள் கழிச்சு இப்போ சொல்கிறாரு, அது போகிற ஒரு கிளம்போடு போனதுக்கு போகிறோம், நீங்கள் அப்படி ஒன்று தந்தீங்களான்னு கேட்குறாரு. அது அப்படி தந்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ரைட், அதை விடுங்களேன். எங்கேயோ உள்ள கடிதம்லாம் கேட்டாங்க என்கிட்ட. அங்கே போய் கடிதம் கேட்டால் இந்த மாதிரி ஒன்று இல்லை ரிஸ்லான்னு சொன்னாங்க. முஸ்லீம் திணைக்களத்தில் ஒரு கடிதம் கேட்டதுக்கு கட்டி அனுப்பிக்காங்க சும்மா இந்த, அதாவது சுற்றி விட்றாங்க. இதில் ஒரு ஆள் மட்டும் இல்லை, இன்னொரு ஆள் ஒரு ஆள் ஈக்காரு. அவர் தான் நூறுல்லா ஹாஜியார்னு சொல்கிறாரு. அவங்க லேசான ஆளுக்கும் இல்லை. நூறுல்லா ஹாஜியார்னு சொல்கிறது நல்ல ஆளுக்கு இல்லை, நல்ல அழகாக தாளித்து பேசுவாங்க. இப்போ அவங்க தான் இந்த என்ன மாதிரி ஒருத்தனை வீடியோ பேசி இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஆளாக்குன்னு அவங்க தான். தவறு என் மேலே இல்லை. இப்போ நான் நாட்டிலே கிட்ட எவ்வளோ செஞ்சுட்டு இப்போ குவைத்துக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு இப்போ குவைத்தில் உள்ள கவர்மெண்ட்டை தவறு சொல்கிற அளவுக்கு அப்போ அவங்க வைக்காங்க. இந்த கவர்மெண்ட் பாரம் எடுத்தது. இப்போ இங்கே வந்து பாரம் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டுக்கு. இங்கே உள்ள கவர்மெண்ட்டு தான் ஸ்ரீலங்காலேயே தூதரம், குவைத் தூதரம். அதுக்கு அதை அது இப்போ இங்கே பாரம் எடுத்துட்டாங்க ஓகேன்னு இப்போ அங்கே பிரச்சனை. இப்போ இவங்களோட கதையை கேட்கறதுல இது சரி வராது என்று இது சரி வராண்டா குவைத் கவர்மெண்ட் என்னப்பா இவங்களும் என்ன இவங்களும் படித்து ஓதி இஸ்லாத்தை கரைச்சி குடிச்ச ஆளுக்கோ அப்போ நீங்கள் செய்கிறது தவறு தான் நாங்கள் நினைக்க. ஆ என்ன சொல்கிறீங்க? இங்கே உள்ள நிறுவனம் ஏதாச்சும் ஒன்று போனதில் அங்கே தான் அடிப்பான் ஒன்று கோல். இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து என்ன நடப்புண்டு நீங்கள் அங்கே என்ன சொல்கிறீங்களோ அல்லா வெளிச்சம். ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? விமர்சனங்கள் கூட கூடுற மாதிரி இந்த மேலே வழி வைக்காதீங்க, இதெல்லாம் சரியில்லை. ஆகவே உங்கள்கிட்ட பணிவாக சொல்கிறது, நிறைய விஷயம் பேசுவேன், பேச வழி வைக்காதீங்க. கூடிய சீக்கிரம் என்னோடய விடயத்தில் கருணை காட்டி ஆர்வம் காட்டி அந்த விஷயத்தை எப்படி முடிக்கணும்னு சொல்லி நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ வந்து நேரடியாக வந்து ஸ்ரீலங்காலேயே குவைத் எம்பேசியில் உள்ள பிரதோஷுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் என்ன ஃபோனை ப்ளாக் பண்ணி போட்டீங்க, எல்லா விஷயத்தையும் கேட்டு கேட்டுட்டு அது தவறு. பிரதோஷும் ஹாஜியார், அடுத்த ஹாஜியார் ஒரு ஆள் யார்? நூருல்லா ஹாஜியார். நீங்கள் ரெண்டு பேரும். ஏன்னா நூருல்லா ஹாஜியாரை பற்றி இங்கே வந்து யாருமே நல்லது சொல்லலை. நூருல்லா ஹாஜியாரை பற்றி யாரும் நல்லது சொல்லலை. தயவு செஞ்சு சொல்கிறேன், தாழ்மையான கருத்து. அடுத்த அறப்புள்ளையும் நான் பேசுறது தான் போகிறேன். என் விடயத்தில் கொஞ்சம் கருணை காட்டுங்க, அந்த விஷயத்தை என்ன நடப்புன்னு பாருங்கள். சும்மா தலை சுற்றி வைக்க வேணாம். இன்றைக்கு நாட்டில் ரெண்டு கிழமை மூணு கிடச்ச அனர்த்தம் தானே, அனர்த்தத்தை பார்த்து பயந்து கொள்ளுங்க. சாதாரண மக்கள், கூலிக்கு வர மக்கள் வந்து பாதிக்கப்பட்டீங்க. அதை பார்த்து நான் கண்ணீர் விடுறேன், கவலைப்படுறேன். நாளைக்கு எங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு நடந்துட்டா இது உங்களை மேலுக்கு சிந்திக்க வைக்கக்கூடிய இந்த வீடியோ, அந்த மாதிரி ஒரு காட்சி தான் இன்றைக்கி வந்து நடந்து இன்றைக்கி. சரியா? இந்த வீடியோ பார்த்துட்டு நான் உங்களோட கோபம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தொடர்பு கொள்கிறதுக்கு நீங்கள் செஞ்சுக்க மகா தவறாக நிறைய செஞ்சிட்டீங்க, எனக்கு செய்யாதீங்க. அல்லாவுக்காண்டி என் விஷயத்தை கூடிய சீக்கிரம் பாருங்கள் சொல்லி முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.